மனிதர்களுக்கு வணக்கம். இன்றைய தலைப்பானது நீங்கள் வணங்கும் கடவுள் யார் மற்றும் உங்கள் குலதெய்வங்கள் யார்? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையோ அல்லது வேறேதாவது சிக்கல்களோ இருந்தால் நீங்கள் கோவிலுக்கு செல்வீர்கள் அல்லவா? ஆனால் நீங்கள் எவ்வளவு தான் வேண்டினாலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காது அல்லவா? அது ஏன் என்று எப்பொழுதாவது சிந்தித்ததுண்டா? அப்படி நீங்கள் சிந்தித்திருந்தால் நீங்கள் வணங்கும் கடவுள் யார் என்று தேடி இருப்பீர்கள். இருப்பினும் நீங்கள் வணங்கும் கடவுள் யார் என்று தேடி பார்த்திருக்க மாட்டீர்கள். அதற்கு காரணம் நீங்கள் உங்கள் வரலாறை தேடி அறிந்து கொள்ளவில்லை. மாறாக நீங்கள் உங்கள் வாழ்க்கை தேவைக்காக பணம் சம்பாதிக்க வேலை தேடி உங்கள் சிந்தனையை செலுத்தி ஓடுகிறீர்கள். ஆகையால் தான் நீங்கள் உங்கள் வரலாறை மறக்கா வண்ணம் உங்கள் மூளையை எதிரிகள் மறைமுகமாக அலைவரிசையின் மூலம் தாக்கி கட்டுப்படுத்தப்படுகிறது. எதிரிகள் யார் என்று இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். மீண்டும் தலைப்பிற்குள் செல்வோம். இந்து மத புராணம் படி ஆண் கடவுள் சிவன், பிரம்மா, விஷ்ணு, விநாயகர், முருகன் மற்றும் ஐயப்பன். பெண் கடவுள் பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி மற்றும் தெய்வானை. இவர்கள் மற்றும் இவர்களின் பல அவதாரங்கள் மற்றும் இவர்களுக்கு வைக்கப்பட்ட பெயர்களை நீங்கள் வணங்கி வருகிறீர்கள். மாறாக சிந்திப்பதில்லை. அதற்கு காரணம் உங்களை சுற்றி எதிரிகள் அமைத்திருக்கும் கட்டமைப்பு என்னும் மாயை தான் காரணம். மனிதர்களாகிய நீங்கள் ஆதியில் எங்கு இருந்தீர்கள், அதன் வரலாறு என்ன என்பதை தேடுங்கள். ஆதியில் நீங்கள் காட்டில் தான் வாழ்ந்து இருந்தீர்கள் அல்லவா? அப்படியானால் காட்டில் உங்கள் வழிபாடு முறை எப்படி இருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். நிச்சயம் பதில் உண்டு. இப்போது நிகழ்காலத்திற்கு வருவோம். நீங்கள் சென்று வழிபடும் கோவில்கள் எல்லாம் எதிரியால் கட்டப்பட்ட நோக்கம் என்னவென்றால் மனிதர்களாகிய நீங்கள் உங்கள் உண்மையான வழிபாடு முறையை அறிய விடாமல் அடிமையாக வைத்திருப்பதற்கு தான். மாறாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இல்லை. இப்போது நீங்கள் வணங்கும் கடவுள்களுக்கு நீங்கள் பூஜை செய்ய முடியாது. அதாவது கருவறைக்கு சென்று பூஜை செய்ய முடியாது. மாறாக யூதர்கள் மற்றும் பிராமணர்கள் மட்டுமே அனுமதி. அது ஏன் என்று எப்போதாவது சிந்தித்ததுண்டா? கோவிலின் உட்கருவறையில் யூத பிராமணர்கள் மட்டும் பூஜை செய்ய காரணம் என்னவாக இருக்கும்? ஏன் என்றால் யூத பிராமணர்கள் பூஜை செய்யும் ஒட்டுமொத்த சிலையின் உருவத்தில் இருக்கும் கடவுள்கள் அனைத்தும் யூத பிராமணர்களின் முன்னோர்கள் தான். மாறாக உங்களையோ அல்லது பூமியையோ படைத்தவர்கள் கிடையாது. அவர்களும் இந்த பூமி என்னும் நிலத்தில் வாழ்ந்தவர்கள் தான். மாறாக ஆகாயத்தில் இருந்து வந்தவர்கள் கிடையாது. இவர்கள் எல்லாம் அரசு குடும்பங்கள் தான். இவர்களை உருவாக்கியது எதிரிகள் தான். இந்த அரசு குடும்பங்கள் வேறு, மக்கள் வேறு. அதாவது மரபணு. அரசு குடும்ப மரபணுவானது நாக கலப்பினம் மே. ஆதி தென்னிந்திய மரபணு தான் நீங்கள். ஆனால் ரகசியம் வேறு. அந்த அரசு குடும்பங்களின் வம்சாவளி வந்தவர்கள் தான் இன்று வரை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மூவேந்தர்களும் அரசு குடும்பங்கள் தான். மற்ற குறுநில மன்னர்களும் அதே அரசு குடும்பங்கள் தான். அப்படியானால் இவர்கள் கட்டிய கோவில்கள் எல்லாம் யாருக்காக கட்டியிருப்பார்கள்? சிந்தியுங்கள், நிச்சயம் விடை உண்டு. இப்பொழுது ஆட்சி செய்யும் அரசு குடும்பங்களுக்கு முன்னோர்கள் இந்து மத புராணத்தில் இருக்கும் கடவுள்கள் தான். இப்போது கூறுங்கள், உங்கள் முன்னோர்கள் யார் என்று. எம்மை படைத்தோரே கடவுள். எம்மை படைத்தோரை படைத்தவரே கடவுள். அதாவது நம் மரபணு முன்னோர்கள், நம் குலதெய்வங்கள் தான் கடவுள். குலதெய்வம் பற்றி அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றிகள் பல.